மாட்டு தலையை வெட்டியாச்சு.
சரி. இது வந்து ஆயிரங்கண் பானைன்னு சொல்றது, மண்ணால் செய்யப்பட்டிருக்கும். வருஷ வருஷம் ஆக்கள் பெரும்பாலும் இதுக்கு தான் கற்பூரம் ஏற்றுவினம் அம்மனுக்கு.
மாட்டை தாட்டுக்கிட்டு பிரச்சனையா போச்சு.
படைக்கப்படுற மடை சாப்பாடுகள் வந்து இங்கே வர அடியவர்களே வந்து பகிர்ந்து எடுத்து கொண்டு போயிடணும்.
பன்றித்தலை வருது. சரியோ? பன்றித்தலை வந்து.
ஏன் ஐயா கேணிக்கு இறங்க விடுறீங்களா ஆக்கள்?
நீ என்ன பேட்டி வாங்குற என்ன?
சும்மா சும்மா.
நான் சொல்றேன், சரியா?
உறவுகளே, இன்றைக்கு வந்து பங்குனி திங்கள். நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா, மட்டுவில்ல பன்றித்தலைச்சி அம்மன் கோயில் உண்டு. அம்மன் கோயில் அடிக்கு வந்திருக்கிறோம். இங்கே என்னெண்டா, பங்குனி திங்கள் நாளில் வந்து பொங்கல் உற்சவம், அதாவது அடியார்கள் தங்களோட நேர்த்திக்கடனை நிறைவேற்றுறதுக்காக பொங்கல் பொங்கி அம்மனுக்கு மடை பரவுறது வந்து வழமையான நடக்கிற ஒன்று. அதை பற்றிய தகவல்களை உங்களுக்கு தருவதற்காக நானும் வித்யானந்தம் இன்றைக்கு இந்த கோயிலடி வந்திருக்கோம். வாங்க, வீடியோவை தொடர்ந்து பார்ப்போம்.
அதுக்கு முதல்ல எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சேனலை ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஆதரவு ஒன்று தாங்கோ. வீடியோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிறைய பேர் தங்கள் லைஃப்பில் நடந்த அற்புதங்கள், தாங்கள் வருஷம் வருஷம் வாரது பற்றி எல்லாம் இதில் சொல்லியிருக்கினம். சரி, தொடர்ந்து வீடியோக்கு போவோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆக்கள் எல்லாம் அந்த கேணியில் தண்ணி அள்ளி குளிச்சு கொண்டிருக்கினம். இந்த கோயிலில் வந்து இது ஒரு வழக்கம். எல்லாரும் வந்து இங்கே தான் காலமேல எழும்பி குளிச்சு கிளிச்சு தங்களோட கோயில் நேர்த்திக்கடன்களை செய்ய போயிட்டினம். இப்போ கேணி கரையோட பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆக்கள் கோயிலில் வந்து பின்ன காலமாக பொங்கி கொண்டிருக்கினம். இப்போ காலம் ஒரு 5 மணி இருக்கும். ஆக்கள் வந்து தங்களுக்கான பொங்கலை வச்சு நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றுறதுக்காக பொங்கல் வச்சு கொண்டிருக்கினம்.
பேபிக்கு வேண்டி கொடுங்களேன்.
பார்த்தீங்கன்னா கோயிலில் முன் வாசலில் இந்த ஆக்கள் தாங்கள் சமைச்ச உணவுகளை கொண்டு வந்து இங்கே படைக்கினம்.
என்னென்னா இந்த பன்றித்தலைச்சி அம்மன் கோயில் வந்து இப்போ ஆலயத்தில் திருத்த வேலை நடந்து கொண்டிருக்குது. அதால் கோயிலை பாலஸ்தாபனம் பண்ணி வச்சிருக்கணும். பார்த்தீங்கன்னா எல்லா விக்கிரகங்களையும் ஒரு சின்ன ரூமுக்கு போட்டு கோயில் அமைப்பில் வந்து வழிபாடு நடந்து கொண்டிருக்குது. இந்த கோயிலில் விசேஷம் என்னென்னா, இன்றைய பங்குனி திங்கள் ஆட்கள் எல்லாம் என்ன செய்வினோம்னா தங்களோட நேர்த்திக்கடன் நிறைவு செஞ்சு பொங்கல் வச்சு இந்த மடை பரவி வழிபாடு செய்வினோம். அதோட வந்து இந்த கோயில் பாலஸ்தாபனம் பண்ணி வேலையில் நடந்து கொண்டிருக்குது. இந்த மடைகளுக்காக ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கூடாரம் ஒன்று அடிச்சிருக்கணும். மிருகங்கள்ல இருந்து பாதுகாக்கிறதுக்காக கூடாரமும் சுற்றி வந்து கம்பி வேலியும் போட்டிருக்குது, ஆட்கள் தேவையில்லாமல் உள்ளுடாமல் இருக்கிறதுக்காக. சரி, இதில் பார்த்தோம்னா காலம்பற தேத்தண்ணி குடிக்கணும், ஆட்களுக்கு டீ கொடுத்து கொண்டிருக்கணும். மார்னிங் வந்த ஆட்கள் அந்த கேணியில் குளிச்சுட்டு சிலர் இங்கே இருந்து இரவு தங்கி இருப்பினம். அப்போ அவைக்கான டீயல் போகுது, நாங்களும் வாங்கி குடிச்சு கொண்டிருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பன்றித்தலைச்சி அம்மன் கோயில் மட்டுவில்ல இருக்குது. இன்றைக்கு வந்து பங்குனி திங்களன்றபடியாக அம்மனுக்கு விசேஷமான நாள். இங்கே வந்து பெரும்பாலான அடியவர்கள் என்ன செய்வினோம்டா தங்களை நேர்த்திக்கடன்களை நிறைவேற்ற முகமாக பொங்கல்கள் படைச்சு இங்கே வந்து நேர்த்திக்கடன்களை செய்வினம். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து கொஞ்சம் திருத்த வேலை நடந்து கொண்டிருக்கு. உங்களால் பார்த்தா உங்களுக்கு தெரியும். உள்ளே வந்து அம்மனை பாலஸ்தாபனம் பண்ணி வச்சிருக்கணும். ஒரு சின்ன ஒரு அறைக்க வந்து கோயிலில் வந்து விக்கிரகங்கள் எங்கெங்கே இருக்குமோ அதே செட்டப்பில் வந்து ஒரு சின்ன அறைக்க வந்து பாலஸ்தாபனம் பண்ணி வச்சிருக்கணும். ஆனாலும் இந்த முறை வந்து என்ன நடக்குதுண்டா, வழமையாக நடக்கிற மாதிரி பொங்கல் வந்து நடக்குது. சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு கூடாரம் ஒன்று இருக்குது. அந்த கூடாரத்துக்கு வந்து தங்களோட செஞ்ச பொங்கல்கள் படையல்களை வந்து அங்கே படைச்சிருக்கணும். மேலே வந்து கூடாரம் போட்டு என்னத்துக்கண்டா அந்த குருவிகளாலேயோ அல்ல வேறு மிருகங்களாலேயும் வந்து அதுக்கு தீங்கு ஏற்ப, அந்த படையலுக்கு தீங்கு ஏற்படாத வகையில் நிறைவேற்றத்துக்காக இப்படி ஒரு கூடாரம் போட்டிருக்கணும். தொடர்ந்து நாங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்க. இது பார்த்தீங்கன்னா கோயிலோட முகப்பு பக்கம். இதில் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கூடாரத்துக்குள்ள வந்து படையல்கள் நடந்து கொண்டிருக்குது. அதே மாதிரி வந்து கோயிலோட முன்பக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்து தங்களோட நேர்த்திக்கடன்களுக்காக பொங்கல்கள் பொங்கி கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய அடுப்புகள் எரிஞ்சு கொண்டிருக்கு. நீங்கள் யோசிக்கலாம் இது மட்டும்தானான்னு கேட்டால் இல்லை, அங்கே நேர்த்தி கடனுக்காக தீர்த்தக்கரைக்கு பக்கத்துலேயும் நடந்து கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு தீர்த்தக்கேணி இருக்குது. இந்த தீர்த்தக்கேணி அண்டி வந்து ஒரு சிறிய மடம் ஒன்று இருக்குது. இங்கே தான் பெரும்பாலான அடியவர்கள் வந்து தங்களோட நேர்த்திக்கடனுக்காக பொங்கல்கள் பொங்கி கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பெரிய மடம் ஒன்று. அதே மாதிரி கோயிலுக்கு முன்பக்கத்துலேயும் காட்டியிருப்போம், அங்கே பொங்கி இருப்பினம். பார்த்தீங்கன்னா கோயிலில் திருத்தல் நடந்து வருது. பார்த்தீங்கன்னா கொங்கிரீட்டுகள் போட்டபடியும் பூச்சிகள் பூசாமையும் இருக்குது.
பார்த்தீங்கன்னா கோயில் பாலஸ்தாபனம் பண்ணியிருக்கிறபடியாக ஒரு சின்ன ஒரு அறைக்கு தான் கோயிலோட விக்கிரகங்கள்லாம் இருக்குது. அது இருந்தாலும் பூசை வழிபாடு வழமை மாதிரி நடந்து கொண்டிருக்குது. கோயிலை திருத்த வேலைகள் இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நடந்து கொண்டிருக்கு. இந்த கோயிலுண்ட பின்வாசல் பக்கங்கள்லையும் பொங்கல் நடந்து கொண்டிருக்கு பெரும்பாலும்.
தணிகாசலம் தர்மராஜ். என் சொந்த இடம் குடத்தனை. நான் இப்போ இருக்கிற இடம் சிலாபம். எனக்கு அற்புதங்கள் தாயால் தந்து நான் 84 ஆண்டு தொடக்கம் இதுவரைக்கும் பொங்கலுக்கு வந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு நிறைய அற்புதம். என் தகப்பனார் இராணுவம் கொண்டு போய் பிடிச்சி வச்ச நேரம் இங்கே வந்து நேர்த்தி வச்சு தான் நாங்கள் அப்பா வந்த வெளியில் வந்தது. மற்றது எனக்கு துன்பம் நிகழ்கிற.
சரி, சரி, சரி. இதை வந்து ஆயிரங்கண் பானைன்னு சொல்கிறது. இதில் தான் இங்கே வந்து என்ன, இது வந்து ஆயிரங்கண் பானைன்னு சொல்கிறது. மண்ணால் செய்யப்பட்டிருக்கும். வருஷ வருஷம் ஆக்கள் பெரும்பாலும் இதுக்கு தான் கற்பூரம் ஏற்றுவினமாம் அம்மனுக்கு. ஐயா வணக்கம், உங்களோட பேர்?
என் பேர் சிவராஜா.
எங்களுக்கு இந்த கோயிலோட வரலாறு பற்றி கொஞ்சம் கொஞ்சம் சொல்லுங்க.
வரலாறு என்று சொல்ல போனால் எங்களுக்கும் தெரியாது. நாங்கள் சின்ன பிள்ளையில நடந்திருக்கு. என்னென்றால், இந்த மாடு தான் களவெடுத்து இதிலே வச்சு உரிச்சு உரிச்சோண்டு நிற்க மாட்டுக்காரர் கண்டுபிடிச்சி அதை கண்ட உடனே போலீஸுக்கு போனா போல அவங்க நேர்ந்திருக்கிறாங்க. அந்த மாட்டு தலையெல்லாம் வெட்டி கிடங்கில தாட்டவங்க தாக்கேக்க நேர்ந்தவங்க என்னண்டா, இதில் இருக்கிற அம்மாளாச்சி புதுமையாண்டா மாட்டு தலையை பண்டி தலையை ஆக்கணும். அப்போ போலீஸ் வந்து எல்லாம் கிண்டி ஆக்களை பிடிச்சி கிண்டினால் பண்டி தலை.
அதால் இந்த கோயிலுக்கு பன்றித்தலைச்சி அம்மன் பேர் வந்தது.
அதுதான் அந்த வரலாறு வந்திருக்கு.
சரியா, நன்றியா சொன்னது. பார்த்தீங்களா, அண்ணன்மார் வந்து உடைஞ்ச தேங்காய் அள்ளி டிஸ்போஸ் பண்ணி கொண்டிருக்கினம்.
யாரோ ஒரு அடியவர் வந்து தேங்காயை கொஞ்சம் நேர்த்திக்கடனுக்காக வச்சிருக்கிறார். பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 7 மூட்டை தேங்காய் கிட்ட கிடக்குது. அம்மனில் ஏதோ நேர்ந்திருக்கிறார். அந்த நேர்த்தி கடனை நிறைவேற்றத்துக்காக தேங்காய் கொண்டு வந்து வச்சிருக்கிறார். பார்த்தீங்கன்னா வேற வேறு ஆட்கள் கூட கூட வந்து கொண்டிருக்கணும். பார்த்தீங்கன்னா இன்னும் ஆட்கள் வந்து கொண்டாண்டிருக்கணும் பொங்குறதுக்கு. ஒரு அண்ணா வந்து விறகுகள் கொண்டு போகிறார் பொங்கல் தேவைகளுக்காக. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இந்த மழை பரவுற இடத்துல இப்போவும் சனமாக தான் இருக்குது. ஆட்கள் தொடர்ந்து வந்து வந்து இன்று முழுக்க என்ன செய்யணும் வேண்டாவாம், பொங்கலை வச்சு படையல் முடிஞ்சோடனே அவ தங்களை நேர்த்திக்கடன் நிறைவேற்றிட்டு போயிடுவினோம். எல்லாரும் வந்து முதல்ல செய்கிறது அந்த கேணியில் தான் நீராடிட்டு வருவினோம். இந்த கோயிலை சுற்றி பார்ப்போமா இருந்தால் கோயிலில் வந்து இப்போ திருத்த வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. அப்போ அதில் வந்து குறிப்பாக அதில் போட்டிருக்கிற முக்கியமான விஷயம் வந்து நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த போட்டில் போட்டிருக்கு கோயில் என்ற பேரை சொல்லி வெளிநாடுகள்லையோ அல்லது உள்நாடுகள்லையோ வந்து நாங்கள் நிதிகள் எதுவும் திரட்ட இயலாதாம். நாங்கள் இப்போ கோயிலுண்ட வெளி வீதியில் நிற்கிறோம். வெளி வீதியில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தண்ணி பந்துகள் நிறைய போட்டிருக்கணும். சிலர் வந்து அந்த சாதாரணமாக வழமையாக கோயில்களில் போடக்கூடிய கடைகள் நிறைய போட்டிருக்குது. அதே நேரம் கோயில்களோட பாதுகாப்புக்காக சில சில பாடசாலை மாணவர்களை வந்து கோயிலோட பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருக்கிறோம். நாங்கள் அங்கங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த கிராமம் வந்து விவசாயத்தை அடிப்படையாக கொண்டுக்கிறபடியாக இங்கே உள்ளூரில் விளைவிக்கப்படுற காய்கறி வகைகள் எல்லாம் இந்த கோயிலில் சுற்றுப்புறங்களில் விற்க போட்டிருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இது கோயிலுண்ட பின்பக்கம். கோயிலுண்ட பின்பக்கங்களை சுற்றி பார்த்தா பெரும்பாலும் வயல்வெளிகளும் பெரும்பாலும் மரக்கறிகள், அதாவது விவசாயத்தை அடிப்படையாக கொண்டு தான் இந்த கிராமம் இருக்குது. ஒரு அண்ணா ஒரு ஆள் வந்து தண்ணி வார அந்த கேணியில் அந்த குளிச்சு வார தண்ணிகள் தேங்குற இடத்த வந்து க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறார். கோயிலோட முன்பக்கங்களே திருவிழாண்டா எங்களுக்கு ஸ்பெஷல் வந்து இந்த திருவிழா நேரம் போடுற இந்த கடைகள் தான். நாங்கள் சின்னனில் வந்து சாமான்கள் நிறைய வாங்கியிருப்போம். வளர்ந்தாலும் சில சில அந்த ஞாபகங்கள் எங்களுக்கு இப்போவும் இருக்கும். சிலர் வந்து நேர்த்திக்கடனுக்காக கோயிலை சுற்றி பால் குடம் எடுத்துக்கொண்டே அம்மனுக்கு வைப்பினம். பெரும்பாலும் நாங்கள் கோயில்கள் இதுகள் காணக்கூடியதாக இருக்கும். தீச்சட்டி எடுக்கிறதா இருக்கலாம், இல்லை இந்த பால் குடங்கள் எடுக்கிறதுல நாங்கள் பெரும்பாலும் அவதானிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் இப்போ திருத்த வேலை நடந்து கொண்டிருக்குது. ஆனால் இதில் முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் சப்போஸ் இந்த கோயிலுக்கு யாரும் உதவி செய்ய விருப்பம்ண்டா நாங்கள் இந்த கோயிலுன்ற பேரில் நன்கொடைகளை வந்து வெளிநாடுகள்லையோ இல்லை உள்ளூர்களையோ நாங்கள் கலெக்ட் பண்ண முடியாது. யாரும் அப்படி நன்கொடை வழங்க விரும்பினா வந்து என்ன செய்ய வேணுமெண்டா, இந்த கோயிலே வந்து நேரடியாக கொடுத்துட்டு அங்கே கவுண்டரில் வந்து உங்களுக்கு ரிசீட் தருவாங்க. அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கொள்ளலாம். யாரும் வந்து அந்த ஒரு நல்ல விஷயம் அது எப்படி அந்த ஒரு கோயிலுன்ற பேரில் ஒரு ஏமாத்து வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்கிறது ஒரு நல்ல விஷயம். நீங்கள்
எங்களுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு
நேர்த்திக்கடனுக்காக செய்கிறீங்களா? நீங்கள் நம்பிக்கை இருக்கா அதில்? நீங்கள் நேர்ந்ததுகள் நடந்திருக்கா இங்கே?
ஓ, நடந்து கொண்டு போகுது தானே.
நாங்களும் செய்கிறோம்.
எவ்வளோ காலமாக வாரீங்களம்மா? எவ்வளோ காலமாக வாரீங்க?
7-8 வருஷத்துக்கு கிட்ட.
கனகாலமாக வாரீங்க. ஆ.
நான் இங்கே ஒரு 25 வருஷத்துக்கு தொடர்ந்து இங்கே வாரது.
ஆ, 25 வருஷமாக வாரீங்க.
வருஷம் சின்ன ஓடி எங்களுக்கு ஒரு நம்பிக்கை அப்போ இருந்தே வாரது.
ஆ.
என்ன இந்த பங்குனி திங்களில் வந்து பொங்கல் பொங்கி போகிறது.
திருவிழா காலங்களை விட பங்குனி திங்களும் சனம் கூடவா இருக்கும்.
தான் வாரது. திருவிழா காலம் இருக்கு, அது எங்களுக்கு வாரது இல்லை நாங்கள்.
பங்குனி திங்கள்னா என்ன? பங்குனி மாதத்தில் எல்லா திங்களும் விசேஷம்.
5 திங்கள் வரும், 4 திங்கள் வரும்.
ஓ.
முதல் சின்ன கடைசி அஞ்சும் வரும், நாலும் வரும்.
இதில் என்ன 5 திங்களும் விசேஷமாக இருக்குமோ இல்லை?
இல்லை, இதே மாதிரி அவையவை பொங்குறதும்.
முதல் திங்கள் மட்டும்தானா?
இல்லை இல்லை, ஒவ்வொரு திங்களும் கூடவா இருக்கு ஜனம்.
ஆ, ஒவ்வொரு திங்களும் பொங்கும். ஆ.
மோதகம் வடை பொங்கல் என்று செய்து இதில் வச்சு நம்பிக்கை ஜனம் முழுக்க வரும் பங்குனியில். இது ஒரு தேர் திருவிழா இருக்கா, அது எங்களுக்கு மார்கழியில் வர.
சரி.
கோயில் இது பண்ணி இருக்குல்ல வாலஸ்தானம்.
ஓ, பேரை சொல்லுங்க. ஏன் பண்டித்தலைச்சி என்று பேர் வந்தது கோயிலுக்கு?
அந்த நேரம் எந்த ஒரு பிரச்சனை இல்லை. அவன் பண்டித்தலையை என்னவோ வட்டி வச்சுட்டு பண்டித்தலையை மாட்டு தலையை வெட்டிட்டு அப்புறம் பண்டித்தலைன்னு அதை அப்படி மாறி கொடுத்தார்கள். அந்த நடந்தது.
மாட்டு தலையை வந்து அம்மன் பண்டித்தலையா மாத்தினு கதையா?
அது ஒரு சரித்திரம்னு சொல்லி நம்ம அதுங்களுக்கும் தெரியாத காலம் நடந்திருக்கு.
ஆ.
எங்களோட மாமாக்கள் சொல்லி வேணாம், நீங்களும் கேளுங்க, பழையாக்கள் புத்தாக்களை எடுத்து பாரு.
ஓ, நன்றி ஐயா.
எங்க ரெண்டு வாரீங்க?
சொல்லுங்க, எவ்வளோ காலம் ஐயா நீங்கள் இந்த கோயிலுக்கு வாரீங்க?
நாங்களே மூன்றாவது தலைமுறையாக.
மூன்றாவது தலைமுறையாக வாரீங்களா? ஆ, நீங்கள் சொந்த இடம் உங்களுக்கு மட்டும் இல்லைண்ணா? யாழ்ப்பாணம். என்ன காரணம் இப்போ அவ்வளோ என்ன உங்க அற்புதங்கள் இது நடந்த மாதிரி?
புதுமையான புதுமையான அம்மன், நினைச்சதெல்லாம் நிறைவேற்றக்கூடிய சக்தி உண்டா.
சின்னலேருந்து வாரீங்க நீங்கள். வருஷம் வருஷம் பொங்கல் வைக்கிறீங்களா?
எங்கள் அப்பான காலத்துலேருந்து வந்து இருக்கோம்.
அப்பான காலத்துலேருந்து வாரீங்களா? சரி, நன்றி ஐயா. அம்மா வணக்கம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
ஆ, உங்களோட பேரம்மா? ராசாத்தி. ஆ, வணக்கம்மா. நீங்கள் எவ்வளோ காலம் அந்த கோயிலுக்கு வாரீங்க?
நாங்கள் இப்போ 60 வருஷம்.
ஆ, கிட்டத்தட்ட 3 தலைமுறை கிட்ட வாரீங்க. ஆ, சின்னலேருந்து வாரீங்க. இங்கே ஓடி திரிஞ்ச இடங்கள்லாம் இது. ஆ, உங்கள் சொந்த இடமே தானே அம்மா?
கனடா.
கனடா. ஆ, ரைட். நீங்கள் வெளிநாட்டிலேருந்து?
சொந்த இடம் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம். ஆ, நீங்கள் இப்போ எங்க அங்கே இருந்து வந்து இங்கே பொங்குறீங்களா? இப்போ வருஷம் வருஷம் வந்து பொங்குறீங்களா?
இது நேர்த்திக்கடன்.
ஆ, நேர்த்திக்கடன்.
பிள்ளைகளுக்கு.
ஆ, அப்போ நீங்கள் நினைச்ச நடந்தபடியாக தான் வந்து இதுன்றீங்க. ஆ, அப்போ புதுமையாக நிகழ்ந்த கோயில் இது. அப்போ நீங்கள் நேற்று நடக்கிறதா? நீங்கள் நேத்தி வச்சு நடக்கிறதா?
ஆமாம் ஆமாம்.
ஆ, சரி அம்மா, நன்றி.
எங்களோட குடும்பமே சரி, நம்பிக்கை அண்ணாவும் நானும் சேர்ந்து செய்கிறோம்.
ஆ, நீங்கள் ஃபேமிலியா? ஆ, ஃபேமிலியாக வந்து பொங்குறீங்க.
ஓ.
சரி அம்மா, நன்றி.
புதுமையான அம்மன்.
ஆ, ஓகே.
வாராகி அம்மன். ஓம் ஸ்ரீ மகா
சரி. பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து நிறைய பேர் பொங்கி கொண்டிருக்கிறோம். நாங்கள் அவையை போய் அவையின் அனுபவங்கள், அவைக்கு நடந்த அற்புதங்கள் சம்மந்தமாக கேட்டு கொஞ்சம் அவைகிட்ட இருந்து கொஞ்சம் இன்டர்வியூ எடுப்போம் நாங்கள்.
நாங்கள் கரவெட்டியிலிருந்து வந்திருக்கிறோம். நான் ஒரு பிள்ளை நேர்த்திக்கண்ணாக கிடைச்சி அந்த அந்த சந்தோஷத்தை அம்மாள் தந்துட்டான். அதன் பேரால் வந்து இங்கே நாங்கள் பொங்கி அபிஷேகம் செய்து கொண்டு போகணுன்ற நேர்த்திக்கடன் இருந்தது. அதால் நாங்கள் இன்றைக்கு வந்து இந்த நேர்த்திக்கண்ணை முடிச்சு கொண்டு போகிறோம்.
சந்தோஷமா ஐயா?
சந்தோஷம்.
நன்றி ஐயா. எவ்வளோ காலமாக இந்த கோயிலுக்கு வாரீங்க?
நான் ஒவ்வொரு வருஷமும் வர்றேன். நான் வெளிநாட்டு நான் வாழ்கிறேன். ஆனால் லீவுக்கு வரும்போது நான் எல்லா அம்மன் கோயிலுக்கும் போகிறேன். நான் வற்றாப்பளை அம்மன், கரவெட்டி அத்துழு அம்மன், பன்றித்தலைச்சி அம்மன், சுட்டீர் அம்மன் கோயில், இந்த 4 கோயிலுக்கும் போய்த்தான் நான் திரும்ப நாட்டுக்கு போகிறது.
உங்களுக்கு எப்படி இருக்கு ஐயா இந்த கோயில்களை திருப்பி பார்க்க?
சந்தோஷமான இந்த பொதுமக்கள் வந்து இந்த நேரத்தில் பொங்கி படைச்சு சந்தோஷமாக போய் கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு பெரிய சந்தோஷம்.
சரியா, நன்றி. கொஞ்சம் உங்களை நேரத்தை ஒதுக்கி எங்களை தந்தது. சரி.
கோயிலில் சண்டை பிடிச்சு ஆளுக்காள் மாட்டுத்தலையை வெட்டியாச்சு. மாட்டை தாட்டுக்கிட்டு பிரச்சனையாக போச்சு. அப்போ போலீஸெல்லாம் வந்து பார்த்தால் பிரட்ட போக பண்டித்தலை வருது. சரியோ? பண்டித்தலை வந்தோடனே வழக்கு தள்ளுப்பட்டு போச்சு. அதுக்கு பிறகுதான் பண்டித்தலைச்சி. அதுதான் பண்டித்தலையை முன்னம் பிள்ளையார் கிடக்கிற இடத்த வச்சிருக்கணும். அதை அந்த லைனில் போய் பார்க்க அதில் பண்டித்தலை தான் முதல் தெரியும். அதுக்கு பிறகுதான் மற்ற தெய்வங்களை வச்சு கிடக்கு. விளங்குதே? அப்போ அதுக்கு பிறகுதான் இந்த விசேஷங்கள், இந்த கட்டிடங்கள் எல்லாம் வந்தது. அதுக்கு பிறகுதான் இந்த ஜனமெல்லாம் புழக்கம். முந்தி ஒரு காடாக கிடந்தது. ஒரு ஜனம் வார இல்லை. ஓ வாருங்கோ வாருங்க. அப்போ அப்படியே நடந்து தான் இப்போ எவ்வளவோ புதுமையாக இந்த கட்டிடம் எல்லாம், இந்த மரந்தடியெல்லாம் வந்து இந்த ஜன கூட்டம் எல்லாம் வந்து கிடக்கு. இந்த தெய்வத்தின் புதுமை. சரியோ? எடுத்து போட்டியோ?
சரி.
போட்டோ.
ஓ நன்றி நன்றி நன்றி. பார்த்தீங்கன்னா இஞ்சாலையும் பொங்கல்கள் பொங்கி கொண்டிருக்கிற மக்கள் கிட்டத்தட்ட நிறைய பேர் பொங்கினோம். பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் கேணி கரைக்கு வரோம். இப்போ தான் கேணி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. எல்லோரும் குளிச்சு போட்டு தாங்க நேற்றுக்கான போயிட்டோம். நாங்கள் சும்மா கேணியை பார்ப்போம்.
நல்ல கேணி நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா கேணிக்கு இறங்கி குளிக்க அளவு இல்லை. எல்லாரும் வந்து வாளி வச்சிருக்கணும் இங்கே.
இருக்கிற கஷ்டம். அதுக்காக சில ஜனம் அதுக்காக
வாளி கொண்டாரு. ஏன்னா ஐயா கேணிக்கு இறங்க விடுற ஆக்களை?
நீ என்ன பேட்டி வாங்குற என்ன?
சும்மா சும்மா.
நான் சொல்றேன் சரியா? நான் விளக்கம் சொல்றேன் என்னத்துக்காண்டா. இப்போ அம்மன் ஒரு புதுமையான தெய்வம், விளக்கம் சரியா? அம்மன் ஒரு புதுமையான எத்தனையோ வருஷத்துக்கு எத்தனையோ வருஷ எத்தனையோ வருஷமான அம்மாளாச்சு.
பழமையானது.
அப்போ இங்கே ஜனங்கள் ஏதோ அம்மனுக்கு ஏதோ நேர்த்தி வச்சு, சரியா? அம்மனுக்கு நேர்த்தி வச்சு இந்த புனித
கேணியில்
கேணியில் நீராடி தங்கட நேர்த்திக்கடனை அம்மனுக்கு நிவர்த்தி செய்து அம்மனையும் வழிபட்டு அம்மன் அனுக்கிரகத்தையும் பெற்று அதில் தங்கட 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 இடத்துக்கு போய் சேருகிறார். சரியா?
நீங்கள் எவ்வளோ காலம் ஐயா வாரீங்க இப்போ கோயிலுக்கு?
நான் இப்போ ஒரு 5 வரியும் 6 வரியுமே வரும்.
சொந்த இடம் இதுதான் ஐயா?
ஆ?
சொந்த இடம் இது அவங்கள?
எந்த இடம் கட்சியா சொந்த இடம்.
தூரம் தான் வாரீங்க.
இது இங்கே மாதிரி பண்ணி இருக்கிறோம். சரியா?
சரி, ஓகே, நன்றி.
அங்கே
இந்த மரங்களுக்குள்ளையும் பொங்கல்கள் நேர்த்திக்கடன்கள் நடந்து கொண்டிருக்குது. இது பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லா இடமும் பொங்கல் பானை தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியாக வந்து நேர்த்திக்கடன் நிறைவேறினதுக்கான செய்யணும். நாங்கள் அவையோட கொஞ்சம் கதைச்சு உங்களை சொல்கிறோம். வணக்கம் அம்மா, உங்களோட பேர் என்னம்மா? சரி சொல்லுங்கள், பயப்படாதீங்க. எங்கே நம்ம வாரீங்க? நீங்கள் தூரம் வாரீங்க? கைதறியிலிருந்து. எவ்வளோ காலம்மா வாரீங்க இந்த கோயிலுக்கு? கிட்ட தலைமுறை தலைமுறை வாரீங்க. அப்போ உங்களுக்கு இந்த கோயிலுகள் நிறைய நம்பிக்கை இருக்கா இங்கே? நீங்கள் சொல்லுங்கள் இப்போ.
அம்மன் நல்ல தெய்வம் வாங்கின நல்ல நம்பிக்கை. இந்த அம்மனிலே என்ன நம்பிக்கை எங்களுக்கு.
நீங்கள் சின்னதுலேருந்து வாரீங்க.
அம்மா அப்பா இருக்கு வண்டில் கட்டி கொண்டு
வண்டில் கட்டி வார.
அந்த தலைமுறைக்கு நாங்கள் இப்போ செய்கிறோம்.
இங்கே வந்து எப்படி அம்மா இப்போ பங்குனியில் வந்து வார ஒவ்வொரு திங்களும் இங்கே விசேஷம் நடக்குமா இல்லை முதல் திங்கள் மட்டும்தான்?
இப்போ ஆக்கள் கூட வைப்போம்.
ஓ.
விசேஷத்துக்கு அந்த நேதிக்கு செய்கிறவதான் வந்து செய்கிறது. திங்கள் அந்த நேதி கடன் செய்கிறது.
ஓ. ஏன்னா நிறைய பேரை நான் கேட்ட நேரம் எமோஷ்னல் ஆகிடும். ஏன்னா அவைக்கு நிறைய விஷயம் நடந்திருக்கு, நேர்ந்த விஷயம் நிறைய நடந்திருக்கு.
விஷயம் எல்லாம் இருக்கும்.
ஆ, சரி அம்மா.
இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இவன் வந்து
அம்மா, அம்மா வணக்கம். எங்கே இருந்து அம்மா வாரீங்க நீங்கள்? சண்டிலிப்பாயில இருந்து. இவ்வளோ தூரம் வாரீங்களா? இப்போ கோயிலில் நிறைய நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு இந்த அம்மனில்? ஆ, அது சரி. நீங்கள் எவ்வளோ நீங்கள் நினைச்செல்லாம் நடந்திருக்கா இந்த நேர்த்தி வச்சதுகள்? அப்போ அற்புதம் நிறைஞ்ச அம்மன். எவ்வளோ காலமாக வாரீங்க? ஆ, நீங்கள் சின்ன உங்களோட பிள்ளைகள் பேர பிள்ளையெல்லாம் பெரியணும். ஆ, முந்தி எப்படி வார நீங்கள் இங்கே? வாகன வசதிகள் என்ன? ஆ, வண்டியில் கட்டி வந்திருக்கீங்க? வண்டி கட்டி முந்தி வண்டியில் கட்டி வார. ஆ.
மாமா இருக்க வண்டியில்.
நீங்கள் அப்போ பார்த்த கோயிலுக்கும் இப்போ பார்த்த கோயிலுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? நிறைய வித்தியாசம் இருக்கா? எப்படி ஆட்களுக்கும் கட்டிடங்களுக்கும் வித்தியாசம் இருக்குது? ஆ, அற்புதம் மட்டும் மாறையில்லை. ம், சரி அம்மா, நன்றி. சரி, இங்காலையும் பார்த்தீங்கன்னா இதுலேயும் நிறைய பேர் பொங்கல், கறி பொங்கல்கள்.
இனி மூடி விடுங்க. கருவேப்பிலையை கழுவி போட்டு போட்டுட்டு.
பெரும்பாலும் இந்த கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணீர் வடி வடின்ற மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லா இடமும் பொங்கல் பானைகள், மற்றது இந்த சாம்பார் சாதங்கள் நிறைய இருக்குது. அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
காந்தன்.
ஆ, ரைட். உங்களோட சொந்த ஊர் மட்டும் இல்லைண்ணா?
புன்னாலைக்கட்டு.
புன்னாலைக்கட்டு. அங்கேருந்து இவ்வளோ தூரம் வாரீங்களா என்ன? ஆ, ரைட். எவ்வளோ காலமாக வாரீங்க இந்த கோயிலுக்கு?
எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் வாரேன்னு 40 வருஷமா.
ஆ, நீங்கள் அப்போ சின்ன வயசுலேருந்தே வாரீங்க.
எங்களோட அப்பா அம்மா சின்ன காலத்துல இருந்து இங்கே தான்.
அப்போ கிட்டத்தட்ட தலைமுறை தலைமுறை இந்த கோயிலுக்கு வாரீங்க. அப்போ நிறைய அற்புதங்கள் நிறைஞ்ச கோயிலுன்னு சொல்லி நம்ம நிறைய பேர். உங்களுக்கு எப்படி நடந்திருக்கா நிறைய?
எங்களுக்கு எங்களோட அம்மா வந்து இங்கே கோயிலுக்கு வந்து பொங்கிட்டு போனால் தான் நம்ம கொஞ்சம் திருப்தி அந்த அதனால நாங்கள் சின்ன காலத்துலேருந்து இங்கே இந்த கோயிலுக்கு வந்து குளிச்சுட்டு பொங்கி படைச்சிட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு போவோம்.
ஆ, திருப்தி அந்த மாதிரி.
அப்போ தான்.
நீங்கள் எப்படி முதல் திங்கள் மட்டும் வரீங்களா, ஒவ்வொரு திங்களும் வந்து பொங்குவீங்களா?
திங்கள்ல அந்த 4, 5 திங்கள் ஒரு திங்கள் வந்து
ஒரு திங்கள் வந்து பொங்குவீங்க. ஆ, எப்படி இருக்குண்ணா இது? இப்போ என்னன்னு சொல்கிறது, அந்த நாலு திங்களும் ஒரே மாதிரி இருக்குமா, இல்லை எந்த திங்கள் ஸ்பெஷலாக இருக்கும் பெரும்பாலும்?
கடைசி திங்கள்லாம் எப்பவும் ஸ்பெஷலாக.
ஆ, திருவிழாக்கு சனத்தை விட அங்கே கூடன்னு சொல்கிறது அந்த நாள்.
கடைசி திங்கள்லாம் எப்பவும் ஸ்பெஷல். கடைசி திங்களுக்கு எல்லாரும் வெளியூர், கொழும்பு பக்கம், வெளிநாட்டில் இருக்கிறவங்க எல்லாம் அப்படியே கடைசி திங்களுக்கு வந்துடுவாங்க. வந்து அப்படியே வந்தால் கடைசி திங்கள் எப்படியும் ஸ்பெஷல் தான். க்ரௌட் கூட, கடையெல்லாம் அது இதுன்னு சொல்லி கடைசி திங்கள் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும்.
இப்போ என்ன, இப்போ கோயில் வந்து பாலஸ்தானம் பண்ணியிருக்கு. பாலஸ்தானம் பண்ண முதல் என்ன வித்தியாசம் ரெண்டுக்கும், இப்போ முதலும்?
அப்படி இல்லை, எங்களுக்கு எல்லாமே ஒன்று தான். எங்களுக்கு நாங்கள் கோயிலில் வந்து அதை பார்க்குறோம். எங்களுக்கு அம்மலாச்சி இந்த இது வந்து அருள், அதாவது சின்ன, அதாவது முந்தியெல்லாம் இப்படி இல்லை தானே, சின்ன இதில் இருந்தது.
அது சரி.
அப்போ அதிலேருந்து வரபடியே எங்களுக்கு எல்லாமே ஒன்றா தான் தெரியும்.
இப்போ நாங்கள் கேட்குற என்னன்னா, இப்போ பூசை எதுவும் ஸ்பெஷலாக நடக்குமா, இல்லை எதுவும் சாமி சுற்றுற மாதிரி அப்படி எதுவும்?
இல்லை, அப்போ உண்மையை சொல்ல போனால் நாங்கள் சாமி சுற்றுற டைமுக்கு வந்து நாங்கள்
ஆ, சாமி அப்போ சுற்றுறது அந்த ஒவ்வொரு திங்கள்?
அப்பா அம்மா தான் மாறுறது அந்த டைம். நாங்கள் பொங்கலுக்கு தான் மாறுறது. அப்போ சின்ன வயசு தானே நாங்கள். இப்போ இடப்பட்ட அதெல்லாம் கொழும்பு போயிட்டோம். ஆனால் எப்படியும் வருஷம் வருஷம் வந்து பொங்கி. அப்போ அம்மா வந்து இறந்துட்டா.
ஆ சரி.
2 வருஷம் வந்துட்டு நாங்கள் கோயிலுக்கு வரவே இல்லை. அப்போ இந்த வருஷம் தான் அதுக்கப்புறம் வந்துட்டு 2 வருஷம்.
ஃபேமிலியாக வந்து பொங்குறீங்களா? ஆ, இதான் அண்ணாண்ட ஃபேமிலி. அண்ணா வந்து ஃபேமிலியாக வந்து பொங்குறேன். ஆ, மிச்சாக்கள் வேற இல்லையா? பெரிய ஃபேமிலி போல அண்ணாண்ட. சரி அண்ணா, உங்களோட நேரத்தை ஒதுக்கி காய்ச்சதுக்கு நன்றி அண்ணா. சரி. படைக்கப்படுற மடை சாப்பாடுகள் வந்து இங்கே வர அடியவர்களை வந்து பகிர்ந்து எடுத்து கொண்டு போயிடணும். ஆட்கள் வந்து கிட்டத்தட்ட அன்னதானம் மாதிரி இங்கே கொடுத்துருக்கணும். வார ஆட்கள் வந்து வாழையில் உடனே கொடுத்து பெரும்பாலும் ஆட்கள் வீடுகளுக்கோ இல்லை அதிலே வச்சு சாப்பிடுவோம்.